Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இது Lanka Loop channel. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். கொழும்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இருபத்தி நான்கு மாடிகளை கொண்ட அடுக்கு மாடி குடியிருப்புல ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதுவும் பன்னிரெண்டாவது மாடியிலிருந்து ஒரு மாணவி அப்படின்னு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சிறுமி குதிச்சாங்களா அல்லது தவறி விழுந்தாங்களா அல்லது கொலையான்ற ரீதியில விசாரணை நடந்துட்டு இருக்கு. அந்த விஷயம் சம்பந்தமா தான் இப்போ உங்களோட இணைத்துக்க போறோம். பொரளை சர்பன்டைன் வீதியில இருக்கக்கூடிய பதினாறு வயது, அதாவது ஓலெவல் படிக்கக்கூடிய மாணவி தான் இந்த பொண்ணு. பன்னிரெண்டாவது மாடியிலிருந்து குதிச்சாங்க. குதிச்சு விழுந்து படுகாயமடைந்தாங்க. ரொம்பவே மோசமான நிலையில கொழும்பு தேசிய வைத்தியசாலையில சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டாலும் சிகிச்சை பலன் கொடுக்கல அப்படின்னு வைத்தியசாலை வட்டாரம் சொல்லி அவங்க உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிண அறையில வந்து அந்த சிறுமியோட உடல் மேலதிக விசாரணைகளுக்காகவும் பிரேத பரிசோதனைக்காகவும் தடயவியல் விசாரணைக்காகவும் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வைத்தியசாலை வட்டாரம் சொல்லுது. ஆனா தாயார் ஒரு ரிப்போர்ட் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, கொஞ்ச காலமா என்னுடைய பிள்ளைக்கு கொஞ்சம் மன அழுத்தம் சம்பந்தமான பிரச்சனை இருந்துச்சு. வைத்திய நிபுணர் ஒருத்தர்கிட்ட நாங்க அதற்கான மன ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு வாரோம், என்னுடைய பிள்ளை வந்து பெற்றுக்கொண்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத்தோட இறந்ததா சொல்லப்படுற அந்த சிறுமி ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு தான் இறந்திருக்காங்க அப்படின்ற மிக முக்கியமான தகவலும் போலீசாருடைய தீவிர விசாரணையில தெரிய வந்திருக்கு. அந்த கடிதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் இன்னும் சரியான விதத்துல தெரியல. அடுக்குமாடி குடியிருப்புல இருந்து அந்த பொண்ணு தள்ளி விடப்பட்டிருக்காங்களா அல்லது விழுந்தாங்களா, தவறி விழுந்தாங்களா அப்படின்ற விஷயம் இனிதான் தெரிய வரப்போகுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.